திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச ரத்தத்தில் சர்க்கரை கண்டறியும் முகாம் உடுமலை கிழக்கு அறிமுக சங்கம் சார்பாக பி கே ப்ரூட்ஸ் அருகில் கிழக்கு அரிமா சங்க தலைவர் ராஜ சந்திரசேகர், செயலாளர் விஜய் மகன் ராதாகிருஷ்ணன், பொருளாளர் பிரவீன் தலைமையில் நடைபெற்றது. இரத்த பரிசோதனையினை பிரியா பாரா மெடிக்கல் இன்ஸ்டிடியூட் மற்றும் உடுமலை லேப் அண்ட் எக்ஸ்ரேஸ் குழுவினர் மேற்கொண்டனர். நிகழ்வில் உடுமலை கிழக்கு அரிமா சங்க உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்நிகழ்வினை முகாம் ஒருங்கிணைப்பாளர் ரஞ்சித் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். New Trichy Times செய்திகளுக்காக உடுமலை ஜேசுதாஸ்.